புட்டு என்று சொன்னால் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், பிறகு எப்படி என்று சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் நில்லுங்கள், வடிவாக பார்த்துட்டு எப்படி செய்திருக்கேன்னு பாருங்கோ, பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி செய்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒரு கறியும் தேவையில்லை, அவ்வளோத்துக்கு ருசி அலாதியாக இருக்கும், ஆரோக்கியமான உணவு. அதுவும் குரக்கன் கேழ்வரகு ராகின்னு சொல்கிறது, அதுவும் அரிசிமா, சிவத்த அரிசிமா இருக்குல்ல, ரெண்டும் சேர்த்து தனியாக செய்தது. அதோட இறால், எங்களோட தோட்டத்து பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு செய்தது. கருவேப்பிலை. வந்து பாருங்கள் எப்படின்னு பார்க்கலாம்.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு அருமையான குரக்கன் மா, அதாவது வந்து கேழ்வரகு மாவும் அரிசி மாவு, சிவப்பு அரிசி மாவும் போட்டு குழல் புட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இறால், பீன்ஸு, வெங்காயம் எல்லாம் பொரித்து போட போகிறேன். முதல்ல வந்து இந்த புட்டு எப்படி குழைக்கிறேன்னு பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப், எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் ஒரு கப் குரக்கன் மா, அதாவது வந்து கேழ்வரகு மாவு, ராக்கி மாவுன்னு சொல்கிறது, ராகி மாவு. அதே மாதிரி ஒரு கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மூண்டையும் போட்டுட்டு எல்லாம் அப்படி சேர்கிற மாதிரி கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு நல்ல சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்க வேணும். நான் சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்கணும். குழைச்சி இந்த மாதிரி பதத்துக்கு எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தடியால் குழைச்சி போட்டு சூடாக இருக்கும், அதால் வந்து வடிவாக குழைச்சி போட்டு இப்போ வந்து கையால் வந்து நல்லா அமர்த்தி பிசைஞ்சால் தான் இந்த மாத்தன்மை இல்லாமல் புட்டு வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி அமர்த்தி குழைக்கைகளை வந்து புறா வந்து குத்தி எடுக்க நல்லா வரும். செய்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த கையால் வந்து நல்லா அமர்த்தி பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இதை வந்து பாருங்கள், இனி வந்து நான் உதிர்த்தி போட்டு இப்படி வந்து ஒரு சில்வர் பேணியால் குத்தி எடுக்க போகிறேன். எடுக்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு கூர்மையான பேணியால் இந்த மாதிரி குத்த தொடர்ந்து குத்தி நாலு பக்கமும் குத்தி போட்டு எடுக்க அப்படியே சொறி சொறியாக தூள் தூளாக வந்துடும். நான் எல்லாம் குத்தி போட்டு காமிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து வந்து ரெண்டு கையாலையும் மாறி மாறி குத்தணும். அந்த கையை ஒரு கையால் வந்து புட்டை வந்து தள்ளி தள்ளி விட்டு விட்டு மற்ற கையால் குத்தைகளை வந்து எல்லாம் வடிவாக குத்துப்பட்டுரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த பாருங்க குத்தி எடுத்துட்டேன். இது வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து நான் இங்கே பாருங்க ரெண்டாக பிரித்து வச்சு குத்துறேன். அப்போ தான் அந்த குழஞ்சு போகாமல் தனித்தனியாக இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குத்தி எடுக்கலாம். நான் இங்கே பக்கத்தில் வச்சுருக்கேன். அதே வந்து இந்த மாதிரி குத்தி எடுக்க போகிறேன். இது வந்து கண்ணாடின்றதுனால வந்து இதை வந்து நான் சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றி போட்டு தான் குத்த போகிறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி குத்தி எடுத்தாச்சு. மாத்தன்மையும் இருக்காது, அதே நேரத்தில் வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்காது, அளவாக இருக்கும். குழலில் போட்டு எடுக்கல வந்து நல்லா வரும். அதுவும் இல்லாமல் இந்த குரக்கன் கேழ்வரகு அந்த அதுவும் அரிசி மாவும் சேர்ந்தது நல்ல சத்தானது. வேறு பாருங்க, இதுக்கு ஒரு கோதுமை ஒன்றும் கலக்கலை. வாங்கோ மற்றது என்னென்ன செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் புட்டுக்கு பொரிச்சு போடக்கூடிய பொருட்கள், இதுக்கு மேலதிகமாக சில பொருட்கள் போடும்போது அதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, 5 பச்சை மிளகாய், இது காஞ்ச மிளகாய் வந்து இடித்தது அரைக்குறையாக, அது சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி, கருவேப்பிலை, பாதி தேசிக்காய், இது எங்களோட தோட்டத்து பீன்ஸு, அதெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இனி சின்ன சின்ன வெட்டணும், வெட்டி போட்டு பிறகு காமிக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் குருணியாக வெட்டணும். இது வந்து இறால். இங்கே வந்து இறால் வந்து வேக வச்சு தான், அரை வேக்காடாக வேக வச்சு தான் இங்கே விற்பார்கள் பெரும்பாலும். என்ன சொன்னால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்ன வெட்ட போகிறேன், அதையும் பிறகு காமிக்கிறேன். இப்போ வாங்கோ எல்லாத்தையும் வெட்டி போட்டு மொத்தமாக காமிக்கிறேன். பிறகு வந்து எல்லாத்தையும் பொரிச்சு பொரிச்சு ஒவ்வொன்றா எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், இறாலை இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இப்படி நீள நீளமாக இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கு. இஞ்சி பூண்டு எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. அதே மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் இந்த மாதிரி சின்னதாக வெட்டி போட்டுக்களை வந்து எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்லாம். அதே மாதிரி பீன்ஸு அதையும் பாருங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கு. இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த இறால் இருக்குல்ல, இறாலுக்கு வந்து இந்த காஞ்ச மிளகாய் அதை போட்டு ஒரு அரைக்கரண்டி கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதோட வந்து இந்த தேசிக்காய் இருக்குல்ல அதில் கொஞ்சம் புழிஞ்சு விடுவோம். விட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு ஒரு கொஞ்சம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி. சரியா? இப்படி செய்து வச்சு போட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இஞ்சால வந்து இதை வந்து அப்படியே வரட்டல் மாதிரி பிரட்டி எடுக்கணும், ஒரு பொரியல் மாதிரி அதை செய்வோம். வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சுட்டேன். சட்டியில் வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு சின்ன கரண்டியால் கொஞ்சம் கொண்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கை வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், இந்த பூண்டு இருக்குல்ல பூண்டும் இஞ்சியும் அதையும் போடுவோம்.
அதில் கொஞ்சத்தை போட்டு அதோட வந்து இந்த வெட்டி வச்ச கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக கிளறி விடுவோம். இது வந்து ஒரு முக்கா பதம் பொரிஞ்சு வரட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து அதே மாதிரி ஒரு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதுக்கும் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு கொஞ்சம் இந்த மீதி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுவோம். சரியா? மீதி பச்சை மிளகாய், இந்த பூண்டு அதெல்லாம் போட்டு அதே மாதிரி ஒரு கைப்பிடி வெங்காயம், மற்றது கருவேப்பிலை. சரியா? அதையும் போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இது வந்து பீன்ஸை வந்து அப்படியே ஒரு பொரியல் மாதிரி, அப்படியே வறுவல் மாதிரி, பொரியல் மாதிரி அப்படியே பிரட்டி எடுக்கணும். என்ன சொன்னால் புட்டுக்குள்ளே போடுறதுக்காக. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் இந்த உப்பு போட்டுக்கிறேன். ஓரளவு தேவையான அளவு உப்பு போடுவோம். இன்னொரு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சால வந்து இறாலை வந்து அப்படியே வரட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், வெங்காயம் அப்படியே ஒரு 90% பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த இறாலை போடுவோம். இறாலை போட்டுட்டு வடிவா அப்படியே கிளறி எடுப்போமா. வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வடிவாக ஒரு 3 நிமிஷம் கிளறி போட்டு எடுத்தாலே போதுமானது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் ஒரு 50 வீதத்துக்கு மேலே வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெட்டி வச்ச பீன்ஸை போடுவோம். பீன்ஸை போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு பவுலில் எடுத்து போட்டு இதில் இந்த சட்டியிலேயே மீதி இருக்கிற வெங்காயத்தை முக்கால் பதத்துக்கு பொரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சட்டியை வச்சாச்சு. ஒரு அரைக்கரண்டி எண்ணெய், அதில் வந்து கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். சரியா? இப்போ வந்து இதில் வந்து இப்படியே மீதி வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துருவோம். இந்த வெங்காயம் வதங்கேக்கில் வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு போடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் வதங்கி வெங்காயமும் டேஸ்ட்டாக இருக்கும், வதங்கி வரைக்கும் நல்லா இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்துட்டு வடிவாக கிளறி விட்டால் சரி. ஒரு கொஞ்சமாக, அவ்வளவுதான். இப்போ இதையும் வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விட்டால் சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸு 2 நிமிஷம் மூடி விட்டது. இப்போ வந்து இதை வந்து வடிவாக கிளறுவோம். பாருங்க, இப்போ வந்து கிட்டத்தட்ட இது வந்து எங்களோட தோட்டத்து பீன்ஸ் வந்து பிஞ்சு தானே, உடனே வந்து வதங்கிடும். இது பாருங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சமாக தேங்காய் பூ சரியா போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு காக்கரண்டி மிளகாத்தூள், அவ்வளவுதான். போட்டுட்டு இதெல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விடுவோம். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டுட்டு இந்த மாதிரி கிளறினீங்கன்னு சொன்னால் அடி பிடிக்காமல் கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடிட்டு நிப்பாட்டி விட்டால் காணும். வெங்காயம் இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயில் செய்ததுனால வந்து இப்படியே இதை எடுத்துருவோம். இதை நிப்பாட்டி போட்டு இப்போ இந்த வெங்காயத்தை வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து பீன்ஸு அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டிடுவோம், போதும். இப்போ இந்த பீன்ஸையும் வந்து எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் வந்து புட்டோட கலந்து வேக வச்சு எடுக்கிறது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து அப்படியே பொரிச்சு ஒரு ஒரு பொரியல் மாதிரி ஒரு வறுவல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெய் அதிகம் பாவிக்காமல் இந்த வெங்காயம், பீன்ஸு, மற்றது தேங்காய் புட்டுக்கு தேவையானது இருக்குது. அதோட வந்து இறாலையும் வந்து இந்த மாதிரி பொரிச்சாச்சு. இனி வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் பிறகு வந்து இந்த குழச்சி வச்சா புட்டோட சேர்த்து கலந்துட்டு பிறகு வந்து குழலில் போட்டு வேக வைக்கல எப்படின்னு காமிக்கிறேன். முதல் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறால் எல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த புட்டுக்குள்ளே போடுறேன்னு பாருங்க. இதில் வந்து நான் பாதியாக போட போகிறேன். அதே மாதிரி இந்த வெங்காயம் இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டுட்டு அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸ் இருக்குல்ல, பீன்ஸ்லேயும் வந்து பாதியாக போட போகிறோம். போட்டுட்டு இப்போ வந்து இது எல்லாத்தையும் மெது மெதுவாக கிளறணும். சரியா? மெது மெதுவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். கிளறி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கிளறி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து வேக வைக்காமலேயே எல்லாம் சேர்ந்து இப்படி இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது இனி வந்து இப்போ குழலில் போட்டு அவிக்க போகிறேன். இப்போ குழலில் அவிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் பாருங்க, அந்த உள்ளே வந்து எல்லாம் போட்டு இதுக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு அப்புறம் வந்து புட்டை வந்து வெளியில் கொட்டுந்தானே, அதனால் வந்து இந்த மாதிரி வச்சு ஸ்பைக்கில் வந்து சுலபமாக இருக்கும். ஒரு 2 கை போட்டுட்டு அதை வந்து பரப்பி போட்டு இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் பூ மறுபடியும் மேலே போட்டுருவோம். தேங்காய் போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு தடவை போடுவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு இப்போ வந்து நான் மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் பூ போடுறேன். அதை போட்டுட்டு எல்லாம் சரி பண்ணிவிட்டு மீதி இன்னொரு தடவை போடுவோம். அப்புறம் வந்து வேகைக்கில் வந்து தானாகவே கீழே குறைஞ்சொண்டு போகும். சரி, சும்மாவே சாப்பிட்லாம். சரியா, சும்மாவே சாப்பிட்லாம். கீழே கொட்டின எல்லாம் அப்புறம் எடுப்போம். ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு செய்கிறதுனால பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து அடுப்பில் வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பில் இருக்குது பாருங்கள். அந்த புட்டு வந்து சூடு ஏற கீழே இறங்கி கொண்டு இருக்குது. இப்போ வந்து மூடி விட போகிறோம். மூடினா இப்போ சூடு வரனா இதால் வரும். நான் இல்லை மேலே மேலே மூடி இருந்தது தேவையில்லை. கொஞ்சம் ஆவி வெளியில் போனால் தான் நல்லா சூடு ஏறி வேகும். அதனால் வந்து இப்படி இதை மேலே உள்ள நட்டை கலட்டி போட்டேன். சரியா, இப்போ வேகட்டும். வெந்த பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஆவி வந்துருச்சு. ஆவி வந்து நான் ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருவேன். அப்போ மேலே உள்ள எல்லாம் வெந்து சரியாக வந்துடும். 3 நிமிஷத்தில் எடுத்துடலாம். நான் இந்த மாதிரி கட்டை வச்சுருக்கேன். இதென்னு சொன்னால் குழலில் வந்து பின்னால் தள்ளுறதுக்கு வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் குழல் புட்டு சரியாக வரும். அதுக்காக இப்போ எடுத்து போட்டு காமிக்கிறேன். எடுக்கல எப்படி இருந்தது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துட்டேன். எடுத்தேன்னு சொன்னால் இனி வந்து இந்த மாதிரி மெதுவாக சரிச்சு போட்டு இதுக்கு வந்து இந்த பாருங்க, இந்த தடி இருக்குல்ல, இந்த பெரிய கம்பு இருக்குது தானே, இது கட்டை மாதிரி. இப்போ இதை வந்து உள்ளே வச்சுட்டு இப்போ தள்ள தள்ள உதாரணத்துக்கு வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் வாலா. இப்போ பாருங்க, அது மேல் புட்டு வந்து கொஞ்சம் உதிர்ந்த மாதிரி வரும். ஆனால் மற்ற புட்டுகள் வந்து இந்த மாதிரி வரும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தள்ளினது வந்து ஒரு விதமான உடைவும் இல்லாமல் வருது. மற்றது வந்து இது வந்து குரக்கன் மற்ற அரிசி மாவில் செய்ததுனால வந்து கொஞ்சம் உதிர்வு தன்மை இருக்கும். பொறுமையாக தான் செய்யணும். இது நான் தனியாக வீடியோ எடுத்ததுனால வந்து ஒரு கையாலே செய்ததுனால அந்த முன்னுக்கு வந்து உதிர்ந்து போச்சு. இல்லைன்னு சொன்னால் அதுவும் உதிராமல் வடிவாக எடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான குழல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஏற்கனவே போட்டு எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக இது வந்து புட்டு சும்மாவே சாப்பிடலாம். நான் பக்கத்தில் மீதி உள்ளதை பாருங்க. இதில் வந்து இந்த மோர் மிளகாய் அது பொரித்து வச்சுருக்கு. அதோட வந்து இந்த பீன்ஸு மிச்சம், அதோட வந்து இறால் அதையும் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் தனி புட்டு சாப்பிடவே அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி வந்திருக்கு. எல்லாம் கலந்துருக்கிறதுனால ஏற்கனவே வந்து சும்மாவே சாப்பிடலாம்.
இப்படி இருக்கா செய்து பாருங்க, செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.